வணக்கம். இன்னைக்கு படிக்க போகும் கதையின் தலைப்பு தீர்வு. இது ஒரு குறு நாவல். கதைக்கு போலாமா? வாசப்பக்கத்திலிருந்து கசா முசாவென்று உரக்க குரல்கள் கேட்க படித்து கொண்டிருந்த புஸ்தகத்தை மூடி வைத்துவிட்டு பூரணி நிமிர்ந்தாள். நீண்ட நேரமாய் குனிந்து கொண்டே இருந்ததில் கழுத்து தோள்பட்டைகளும் வலித்தன. கண்கள் சிவந்து போய் லேசாக எரிந்தன. கல்லூரியிலிருந்து வந்த பின் நித்தமும் சாப்பிடும் காய்ந்த ரொட்டியை இன்று உண்ண பிடிக்காமல் வெறும் காப்பியோடு உட்கார்ந்து விட்டதில் கபகபவென்று பசித்தது. எழுந்து நின்று முதுகை பின்புறமாக வளைத்து சோம்பல் முறித்தாள். மணி என்ன இருக்கும்? 9ஆ? இந்நேரத்தில் வந்திருப்பது யார்? விருந்தாளி வந்திருப்பதால் தான் இன்னும் அண்ணனும் அப்பாவும் சாப்பிட வரவில்லையா? படுக்கை அறை விளக்கை அணைத்துவிட்டு முன் அறைக்கு வந்தவள் பிரித்து வைத்த பேப்பரும் கையுமாய் அண்ணன் பாஸ்கரன் உட்கார்ந்திருப்பதையும் வராந்தாவிலிருந்த ஈசி சேரில் கண்களை மூடிக்கொண்டு அப்பா சாய்ந்திருப்பதையும் கவனித்தாள். பக்கத்தில் கல்யாண தரகர் பொன்னுரங்கம். அண்ணன் அப்பா இருவர் முகங்களிலுமே கோபத்தின் சாயல். என்ன ஆயிற்று இவர்களுக்கு? போன வெள்ளி என்று பொன்னுரங்கம் முதல் தடவையாய் வந்து போனதிலிருந்தே இரண்டு பேரிடமும் சிடுசிடுப்புதான். பொன்னுரங்கம் அந்த பக்கம் போன பிறகு சதாசிவம் குரல் எடுத்து கேட்டார். வலிய வர ஸ்ரீதேவியை உதச்சி தள்ளுறது முட்டாள்தனம்ப்பா. பெரியவன் நான் சொல்றத காதுலயே வாங்காம வேணா வேணான்னா என்ன அர்த்தம்? அப்பா கேட்டது காதில் விழாத மாதிரி பாஸ்கரன் நகர மீண்டும் அப்பா, என்னப்பா நான் பாட்டுக்கு ஒருத்தன் கேட்குறேன், பதில் பேசாம போறேன், உன் மனசுல என்னதான் நினைச்சிட்டு இருக்க என்று அழுத்தமாய் வினவ பாஸ்கரன் நின்றான். பிறகு, இப்போதைக்கு கல்யாணம் வேணான்னு நினச்சிட்டு இருக்கேன், அவ்வளவுதான், இனிமே இந்த பேச்சை விட்டுடுறீங்களா என்று பதில் கூறிய போது குரலில் ஏகத்துக்கு எரிச்சலும் கோபமும் விரவி இருக்க, எக்கேடு கெட்டு போ, எனக்கு என்ன என்ற முணுமுணுப்போடு சதாசிவம் வாயை மூடிக்கொண்டார். இந்த ஒரு வாரமாக இரண்டு பேர் நடுவிலும் ஒரு விலகல் இருப்பதை உணர முடிந்தாலும் பெரியவர்களாக என்ன ஏது என்று சொல்லாமல் இருக்கையில் தான் மூக்கை நுழைப்பது முந்திரி கொட்டைத்தனம் என்று ஒதுங்கி இருந்தவள் இப்போதும் பொன்னுரங்கத்தை பார்த்துவிட்டு முன் அறைக்கு செல்லாமல் கூடத்தின் நிலைப்படியிலேயே நின்றாள். எனக்கு ஒரு பதிலை சொல்லிட்டீங்கன்னா தேவலை. பொண்ணு வீட்டில் நச்சரிக்கிறாங்க, நல்ல இடம், வசதியான குடும்பம், ஒத்த பொண்ணு, நல்லா செய்வாங்க. பொண்ணு கண்ணுக்கு லட்சணமாக இருக்கிறதோட அடக்க ஒடுக்கமாக குடும்ப பாங்கானவ. உண்மையாக சொல்கிறேன், இந்த மாதிரி ஒரு இடம் தம்பிக்கு அமைய கொடுத்து தான் வச்சிருக்கணும். நீங்கள் உம்முன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டா மற்ற காரியங்களை ஜாம் ஜாம்னு நடத்திடலாம். என்னங்க நீளமாய் பேசி பொன்னுரங்கம் நிறுத்த சதாசிவம் மகனை ஏறிட்டார். அவன் அவர்கள் பேசுவதற்கும் தனக்கும் சம்பந்தமில்லாத மாதிரி பேப்பருக்குள் நெருப்பு கோழியாய் தலையை இன்னும் அழுந்த புதைத்து கொண்டான். 2 நிமிஷம் அப்படியே உட்கார்ந்து யாராவது ஏதாவது பேசுவார்கள் என்று எதிர்பார்த்த தரகர் மற்ற இருவரும் இடித்த புலியாய் இருக்க எழுந்து நின்றார். அப்ப நான் வரேங்க. நல்ல சம்பந்தத்தை விட்டுட வேணாங்கிற ஆதங்கத்துல நான் லோல் படுறது கூட உங்களுக்கு இருக்கிறதா தெரியல. பிள்ளைங்களுக்கு என்ன தெரியும்? பெத்தவங்க நாம தான் நல்லது கெட்டதை எடுத்து சொல்லணும். அப்புறம் உங்க இஷ்டம். செருப்பை மாட்டிக்கொண்டு அவர் படி இறங்கி போக விஷயம் என்னவென்று தெளிவாக புரிந்து கொள்ள முடிந்ததால் இனியும் தான் தள்ளி நிற்பது அனாவசியம் என்ற எண்ணத்தில் பூரணி நாலடி வைத்து அண்ணனை நெருங்கினாள். அண்ணா! தங்கையின் குரல் கேட்டதும் பாஸ்கரன் பேப்பரை அவசரமாய் தழைத்தான். இயல்பாக புன்னகைத்தான். என்னம்மா, என்ன விஷயம்னா? ஆ, ஒண்ணுமில்லம்மா. பூரணி வராந்தாவுக்கு வந்தாள். என்ன விஷயம்பா? சதாசிவம் அவளை பார்க்காமலேயே அடிக்குரலில் பேசினார். எல்லாம் அந்த பெரிய மனுஷனையே கேளு. என்னை யாரு மதிக்கிறாங்க இந்த வீட்டில்? இப்படி சண்டி பண்ணுபவர்களிடம் தொடர்ந்து என்ன பேசுவதென்று புரியாமல் விழித்த பூரணி அவர்கள் கோபத்தை தணிக்கும் பொருட்டு, சரி, யாரும் எதுவும் சொல்ல வேணாம், சாப்பிட வரீங்களா என பாஸ்கரன் பேப்பரை விட்டு பார்வையை எடுக்காமலேயே, எனக்கு பசிக்கல, நீ போய் சாப்பிடு என்றான். அப்பா நீங்க? ஏ, துரைக்கு மட்டும்தான் பசிக்காதோ? எனக்கும் பசிக்கல, போ நீ போய் கொட்டிக்க. சரக்கென்று பேப்பரை கீழே வீசிவிட்டு பாஸ்கரன் வேகமாய் வாசலுக்கு வந்தான். பசிக்கலைன்னா பசிக்கலைன்னு சொல்றது, அதுக்காக பூரணியை பார்த்து ஏன் கொட்டிக்கங்கிறீங்க? இருக்கிறது ஒரு பொண்ணு, அதுகிட்ட நல்ல விதமா 2 வார்த்தை பேச தெரியுதா பாரு. நீ வா பூரணி, எனக்கு சாப்பாடு போடு. விறுவிறுவென்று சமையலறைக்கு சென்று தானே 2 தட்டுக்களை வைத்து மனைகளை போட்டான். சாதம், குழம்பு, பொரியல் என்று வரிசையாய் எடுத்து வைத்துவிட்டு கீழே உட்கார்ந்து 2 தட்டுகளிலும் பரிமாற ஆரம்பித்தான். ஓசைப்படாமல் அப்பாவும் வந்து ஒரு தட்டை எடுத்து வைத்து கொண்டார். தங்கச்சியை ஏதாவது சொல்லிட்டா இத்தனை கோபம் பொத்துக்கிட்டு வருதே. ஒரு வாரமா பொண்ணு ரங்கம் அந்த நட நடக்கிறது இந்த பொண்ணோட நல்லதுக்கு தான்னு புரிய வேணாம். கையில் எடுத்த கவளத்தை பாஸ்கரன் கீழே போட்டான். எது நல்லது? வயசு வந்த பொண்ணை வீட்டில் வச்சுக்கிட்டு நான் மாலைக்கு கழுத்தை நீட்டுறது ரொம்ப நல்ல விஷயமா? ஊர்ல 4 பேர் கேட்டால் சிரிக்க போறாங்க. சரி சரி, இதோட விஷயத்தை விடுங்க. பசின்னு சொல்லிட்டு உட்கார்ந்துக்கிற பொண்ணு நிம்மதியா சாப்பிடட்டும்.
குரல் அதிகமாக வெளிவராமல் ஆனால் அழுத்தமாக பாஸ்கரன் பேசுவது பூரணிக்கு எப்போதுமே பிடிக்கும். வழவழா கொழகொழா என்றில்லாமல் தீர்மானமான முடிவு துணிக்கும் குரல். மேற்கொண்டு ஒரு வார்த்தை பேசாமல் சாப்பிட்டு முடித்ததும், பூரணி நீ போய் படி, நான் மற்ற வேலைங்களை பார்த்துட்டு வரேன் என்றவன் பாத்திரங்களை ஒழித்து போட்டுவிட்டு அடுப்பை துடைக்க ஆரம்பித்தான். கையில் புடவை தலைப்பில் துடைத்தவாறே பூரணி அண்ணனை நெருங்கி நின்றாள். நான் படிச்சு முடிச்சாச்சுன்னா இன்னைக்கு நானும் கொஞ்சம் உதவி பண்றேனே ப்ளீஸ். வேண்டாம்மா, படிச்சாச்சுன்னா போய் படுத்துக்க. காலையில் சுருக்க எழுந்து காலேஜுக்கு போவேனா? ம். சின்ன குழந்தையிடம் பேசுகிற மாதிரி மிக மிருதுவாக கிசுகிசுப்போடு அவன் பேசியதை கேட்கும் யாருமே அவன் எதிரில் நிற்பது 19 வயசு பெண் என்று எதிர்பார்த்து கூட இருக்க மாட்டார்கள். மற்றவர்களிடம் கம்பீரமாக உறுதியாக பேசுபவனா தன்னிடம் இத்தனை மென்மையாக நடந்து கொள்கிறான் என்பதில் பூரணிக்கு எப்போதுமே ஆச்சரியம்தான். நிமோனியா கண்டு அம்மா இறந்து போன போது பாஸ்கரனுக்கு வயது 14, பூரணிக்கு 5. பாஸ்கரனுக்கு பிறகு பிறந்த 3 குழந்தைகளும் ஒரு வயசு பூர்த்தியாவதற்குள்ளேயே இறந்து போய் நான்காவதாக பிறந்த பூரணி மட்டும் தங்கியதோ வளர்ந்து ஓரளவிற்கு விவரம் புரிய ஆரம்பித்த காலத்திலேயே பூரணியை தன் பொறுப்பில் விட்டுவிட்டு அம்மா இறந்ததோ காரணம் எதுவாக இருந்தால்தான் என்ன, பாஸ்கரனின் உலகமே பூரணிதான் என்றாகி போனது மட்டும் நிஜம். சதாசிவம் என்றைக்குமே குடும்பத்தில் பற்றுள்ளவராக இருந்ததில்லை. கெட்ட பழக்கங்கள் என்று எதுவும் இல்லை என்றாலும் அதீதமான கடவுள் பக்தியில் விழுந்து அதிலேயே மூழ்கி பாக்கி சமாச்சாரங்களை கவனிக்க ஈடுபாடு இல்லாமல் போய்விட்டார். 2 குழந்தைகளையும் விட்டுவிட்டு 33 வயசே ஆன மனைவி இறந்தபோது கூட அதிகம் கலங்காதவர். அவ ஆயுசு முடிஞ்சிருச்சு, நாம என்ன செய்ய? மரம் வச்சவன் தண்ணி ஊத்துவான், கவலையை விடுங்க. கடவுளுக்கு செய்யறதுக்கு காசு கணக்கு பார்க்காதீங்க. அவன் மனசு குளிர்ந்து போச்சுன்னா அப்புறம் நம்மளை அவனே கவனிச்சுக்குவான். சம்பாதித்த காலத்தில் சாப்பாட்டுக்கு மட்டும் வீட்டுக்கு கொடுத்தது போக மீதி இருந்தவற்றையெல்லாம் முருகனுக்கு அபிஷேகம் என்றும் பெருமாளுக்கு திருக்கல்யாண உற்சவம் என்றும் வாரி இறைத்தது போதாது என்று கோவில் திருப்பணிகளுக்காக ஆபீஸில் கடன் வாங்கி வேறு செலவழித்ததில் ரிட்டையர் ஆன பின் கைக்கு வந்தது ஒரு சில ஆயிரங்கள் தான். பாஸ்கரன் மட்டும் புத்தியோடு நடந்து தன் படிப்பையும் பூரணியையும் கவனித்துக் கொள்ளாமல் இருந்திருந்தால் இன்று வீடே நாரித்தான் போயிருக்கும். அப்படி உற்றாராலும் சுற்றாராலும் பொறுப்பில்லாதவர் என்று பட்டமளிக்கப்பட்ட அப்பா இன்று அண்ணனுக்கு ஒரு நல்ல மனைவியை கொண்டு வருவதற்காக இத்தனை தூரம் வருத்தப்படுவது வியப்பு கலந்த சந்தோஷத்தை தர, என்ன செய்து இவர்கள் நடுவில் ஒரு சுமூகமான சூழ்நிலையை உண்டாக்கலாம் என்று யோசித்து கொண்டே பூரணி நின்றிருந்ததை ஊகிக்க முடிந்த மாதிரி சதாசிவம் கூடத்திலிருந்து குரல் கொடுத்தார். நான் எது சொன்னாலும் தான் உங்க அண்ணன் காதுல வாங்கறதில்ல. ஏமா பூரணி, நீயாவது இவனுக்கு சொல்லக்கூடாதா? அந்த மங்க பொண்ணுக்கு என்ன குறைச்சல்? அழகு, பணம், குணம்னு எது இல்லாம போயிடுச்சு. அவளை கட்டிக்கிட்டா என்னன்னு கேளேம்மா. பொன்னுரங்கம் அத்தனை வசதியா சொல்றாருல்ல.
பூரணி குரலை கெஞ்சலாக்கி கொண்டாள். அப்பா சொல்றத கேட்க கூடாதாண்ணா? வீட்டுக்கு பொறுப்பா ஒரு பொம்பளை இருந்தா நல்லது தானே? எனக்கும் ஒரு துணை மாதிரி ஆகுமில்ல? எத்தனை நாள் தான் நீங்க சமைக்கிறத சாப்பிட்டுக்கிட்டு உங்களோடவே பேசிட்டு இருக்கிறது? சரின்னு சொல்லுங்கண்ணா ப்ளீஸ். ஒரு நிமிஷம் மௌனமாக இருந்தவன் பின் வேதனையான குரலில் மெதுவாக பேசினான். அப்பா கூட சேர்ந்துக்கிட்டு நீயும் புரியாம பேசுற பூரணி. நான் என்ன கல்யாணமே வேணாம், ஆயுசு பூரா சன்னியாசியா இருக்க போறேன்னு நான் சொல்றேன்? இப்ப வேணான்னு தானே. ஏன் வேணாம்? அது எப்படிம்மா முடியும்? வயசு வந்த தங்கு. அவன் முடிக்கும் முன் சதாசிவம் குறுக்கிட்ட. சும்மா அதையே சொல்லிட்டு இருக்கியே. சரி, இப்ப பூரணிய முதல்ல கட்டி கொடுக்கறதா வச்சுக்குவோம். பணம் கிணம் சேர்த்து வச்சிருக்கியாப்பா? நான் தான் பாவி, காலனா காசு மிச்சம் வச்சுக்கல, ஒத்துக்கிறேன். நல்ல இடம் வந்து பேசி முடிக்கிறோன்னு வச்சுக்கோ. செலவுக்கு என்ன பண்ண போறதா உத்தேசம்? பாஸ்கரன் விழித்தான். ஆமாம், என்ன ஏற்பாடு செய்து வைத்திருக்கிறேன்? பூரணியின் கல்யாணத்திற்கென்று தான் வேலைக்கு போகும் நாள் முதலாய் கொஞ்சம் கொஞ்சமாய் சேமித்து வைத்திருப்பது என்னவோ உண்மைதான். மொத்தம் என்ன, ஒரு 5-6 ஆயிரம் இருக்குமா? இருக்கும். அம்மாவின் நகைகளையே அவளுக்கு கொடுத்து விடலாம். நகைகள் செய்ய வேண்டிய அவசியமில்லை. இருந்தாலும் மாப்பிள்ளைக்கு மோதிரம், செயின், ட்ரெஸ், 4 பேரை கூப்பிட்டு சாப்பாடு போட்டு கௌரவமாய் கல்யாணம். இந்த பணம் போதுமா? நினைத்து பார்த்தவனுக்கு பயமாய் இருந்தது. என்ன செய்ய போகிறோம்? அது சரி, இந்த பெண்ணை நான் கட்டிக்கொள்வதற்கும் பூரணிக்கு கல்யாணம் செய்வதற்கும் என்ன சம்பந்தம்? என்னுடைய திருமணத்தால் இன்னொரு நபர் குடும்பத்தில் அதிகமாவதுதான் மிச்சம். சேமிப்பும் குறைந்து போகும். அதுதானே? நினைத்ததை வார்த்தைகளாக்கினான். சம்பந்தம் இல்லாமையா நான் பேசுவேன்? பொன்னுரங்கம் நம்ம நிலைமை புரிஞ்சவர், பார்த்து தான் ஏற்பாடு பண்ணியிருக்காரு. மங்க அவளை பெத்தவங்களுக்கு ஒத்த பொண்ணு, 20,000 கையில் கொடுத்து சீர்சனத்தி நல்லா செஞ்சு ஊரில் இருக்கிற வீடு தென்னந்தோப்பு எல்லாம் எழுதி வைக்க போகிறாங்களாம். இத்தனையும் வச்சுக்கிட்டு பூரணியை கரையேற்ற முடியாதாப்பா? முடியும் தான். அதற்காக அங்கே வாங்கி இங்கே கொடுப்பது வியாபாரம் இல்லையா? யாருடைய பணத்தை யாருக்கு கொடுப்பது? ச்சே, என்ன அசிங்கம்! நீங்க என்ன சொன்னாலும் நான் ஒத்துக்க மாட்டேன். அவங்க பணத்தை வாங்கி நாம உபயோகிக்கிறது சரியில்லை. வரதட்சணை வாங்கிறது தப்புன்னு ஊரெல்லாம் பேசுறாங்களே, உங்களுக்கு கேட்கல? அப்பா சிரித்தார். நாம கேட்டாதான் தப்பு. நீ வேணான்னாலும் சொத்து பூராவும் அந்த பொண்ணுக்கு தான். அதுல பாதியை தானேப்பா இப்பவே கையில கொடுக்குறேங்கிறாங்க. நீ என்ன சொன்னாலும் அவங்க கொடுக்கத்தான் போறாங்க. எப்பவோ வாங்கிக்க போறத இப்பவே நல்ல காரியத்துக்கு உபயோகப்படுத்திக்கிட்டா என்னப்பா?
அப்பாவும் அண்ணனும் மாறி மாறி பேசுவதை அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்த பூரணிக்கு பேச்சு தன்னுடைய எதிர்காலத்தை பற்றியே சுழலுவதில் சற்றே சங்கடப்பட்டாள். பணத்தை குறியாக காட்டி அப்பா பேசுவதும் பிடிக்கவில்லைதான். அண்ணனுக்கு பிடிக்கலைன்னா விட்டுடுங்களேன்ப்பா, எனக்காக எனக்காகன்னு சொல்லிக்கிட்டு அவருக்கு பிடிக்காத காரியத்தை செய்ய வேணாமே என்றவள் மெதுவாக தலையை குனிந்து கொண்டாள். இத்தனை சிரமப்பட்டாவது இந்த வீட்டை விட்டு அன்பான அண்ணனை விட்டு போவதில் அப்படி என்ன சந்தோஷம் இருக்கப் போகிறது? என்னம்மா இது, நீ கூட புரிஞ்சுக்கலையே. நான் என்ன எனக்காகவா சொல்றேன்? உங்க சந்தோஷத்துக்காகத்தானே சொல்றேன். பணத்தை பத்தியே இப்ப யோசிக்க வேணாம், விட்டுடு. பூரணியை கட்டி கொடுக்க பணம் நம்மக்கிட்ட ரெடின்னு வச்சுக்கிட்டா கூட ஒண்டி ஆம்பளையா பொம்பளை துணியே இல்லாம இந்த பொண்ணை தார வார்த்து கொடுக்க முடியுமா? உங்க அம்மா இருந்திருந்தா நாங்க செஞ்சிருப்போம். ஆனா அவ தான் இல்லையே. தாய் ஸ்தானத்துல இருந்து பொறுப்பா செய்ய ஒரு அண்ணியாவது வேணாமா? நீயே யோசிச்சு பாரு. இத்தனை வருஷமா பொறுப்பு இல்லாம இருந்துட்டேன்னு ஊர் என்ன ஏசுது. பிள்ளைக்கு புத்தி சொல்லி நல்லதை செஞ்சு வைக்க தவறிட்டானும் இப்ப ஏசும். அதானே, நல்லா ஏசட்டும் விடு. எல்லாம் சொல்லி முடித்தாகிவிட்டது என்கிற மாதிரி அவர் வராந்தாவுக்கு சென்று அண்ணன் தனிமையில் யோசிக்கட்டும் என்று பூரணியும் நகர்ந்த பின் பாஸ்கரன் மெதுவாக வந்து முன் அறை நாற்காலியில் அமர்ந்து கொண்டான். கல்யாணம் செய்து கொள்கிற பட்சத்தில் இத்தனை பிரச்சனைகளுக்கு விடிவு பிறக்குமா? பணத்தை விட்டுவிடுவோம். பேச்சு அதிகம் இல்லாமல் சின்ன அசைவு கூட யாருக்கும் தெரியாமல் காரியங்களை செய்யும் ஒரு பொறுப்பான அன்பான பெண் இருந்தால் வாழ்க்கை எப்படி இருக்கும்? என் பூரணியை இன்னமும் நன்றாக பூ மாதிரி வைத்துக் கொள்ளலாம். அப்பா சொல்கிற மாதிரி ஒற்றை பெண் என்பதால் அந்த பணமும் நான் விரும்பாவிட்டாலும் எனக்குத்தான். தானாக தேடி வரும் சந்தோஷங்களை வசதிகளை எதற்காக வீண் பிடிவாதத்திற்காக விட்டு கொடுக்க வேண்டும்? யாருக்கும் எந்த கஷ்டமும் இல்லாமல் எந்த வருத்தமும் இல்லாமல் இத்தனையும் நடக்கப் போகிறதென்றால் இதை தடுப்பது அசட்டுத்தனம் இல்லையா? முக்கியமாய் கண்டவர்களை விட்டு பூரணியை கன்னிகாதானம் செய்து கொடுக்க செய்வதை விட நானும் என் மனைவியுமே ஆற அமர யோசித்து பார்த்ததில் மங்கையை மணந்து கொள்வது தன்னுடைய வாழ்க்கையும் பூரணியின் எதிர்காலத்தையும் நிச்சயம் வளமாக்கும் என்பது புரிந்தது. எழுந்து சென்று அப்பா முன் நின்று, உங்களுக்கும் தான் வருத்தம் எதுக்கு, இஷ்டம் போல செய்யுங்க என அடுத்த ஒரு மாசத்திற்குள் அத்தனையும் திட்டமிட்டபடி நடக்க அந்த வீட்டில் காலியாக இருந்த அன்னை, மனைவி, மருமகள் ஸ்தானங்களை நிரப்ப ஒரு நல்ல நாளில் வலது காலை எடுத்து வைத்தாள் மங்கை.
இரவு சமையலாகி பாத்திரங்களை ஒரு ஓரமாய் மேடையில் வைத்த பின் சமைத்த இடத்தை மங்கை சுத்தம் பண்ணின நாழிகையில் தரையில் கிடந்த காய்கறி குப்பையை பூரணி அள்ளத் துவங்கினாள். அறையின் மூலையில் இருந்த கூடையில் அவற்றை போட்டவள் துடைப்பத்தை எடுத்து பெருக்க துவங்க மங்கை அவளை அவசரமாய் தடுத்தாள். இப்ப அறையை பெருக்க என்ன மோட, தொடப்பத்தை வச்சுட்டு போய் முகம் கழுவிக்க பூரணி. காலேஜிலேருந்து வந்த பொண்ணு 2 நிமிஷம் அக்கடான்னு உட்காராம என்னம்மா இது? நீங்களும் வாங்கண்ணி, ஒன்னாவே முகம் கழுவிக்கலாம். நீ போயிட்டே இரு, நான் பின்னால வரேன். 4 பாத்திரம்தான், கழுவி கவுத்துட்டா வேலையாச்சு. நீங்க பத்து தேய்க்கிறதுக்குள்ள நானும் அறையை பெருக்கிடுறேன். பேசியவள் கை காரியத்தை விடாமல் செய்து முடிக்க, நல்ல பொண்ணுடிமா என்று கூறி சிரித்த மங்கை ஈரக்கையை தலைப்பில் துடைத்து கொண்டாள். வா, உங்க அண்ணன் வரத்துக்குள்ள முகம் கழுவி தயாரா இருப்போம். இல்லைன்னா என் தங்கச்சியை என்ன பண்ண, ஏன் எப்படியோ சிரத்தில்லாம இருக்கான்னு ஒரு நாளைக்கு சண்டை பிடிப்பாரு. சிரிப்பு மாறாமல் வெளியே வந்தவர்கள் முகம் கழுவி பொட்டிட்டு தலைவாரிய பின் பூஜை அறையில் விளக்கேற்றிவிட்டு முன் அறைக்கு சென்று உட்கார்ந்தார்கள். நாளைக்கு என்னமோ டெஸ்ட்டுன்னு சொன்னியே பூரணி, படிக்க வேணாமா? படிக்கணும் தான், ஆனால் நிறைய நோட்ஸ் எழுதத்துக்கு இருக்கா அண்ணி. ஜொரம்னு 2 நாள் காலேஜுக்கு போகாமல் இருந்தேன் இல்லை, அதில் வேலை சேர்ந்து போச்சு. நான் வேணா நோட்ஸ் எழுதி தரேன் பூரணி, நீ டெஸ்ட்டுக்கு படி. வேணா அண்ணி, இப்போ தான் வேலையை முடிச்சுட்டு வந்து உட்காந்துருக்கீங்க. அட குடுண்ணா, செல்லமாய் பூரணியின் தலையில் குட்டிவிட்டு எனக்கும் பொழுது போனாப்புல இருக்கும் என்றவள் அவள் கையை பற்றியபடி புஸ்தகங்களை வைக்கும் மேஜையிடம் இழுத்துச் சென்றாள். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் படிக்கிறேன். கொஞ்சம் த்ரோட்டு எனக்கு ஸ்ட்ரெயினாக இருக்குது, அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.